ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி corn எப்படி குக்கரில் வேக வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் கார்னோட தோல்லாம் எடுத்துகிட்டு அதை கழுவி சுத்தமாக இங்கே வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் எடுத்துக்கலாம்.
நான் போட்டம்மா.
இப்போது நாம் கார்னை குக்கரில் எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த corn வந்து நிரம்புற வரை முங்கி தண்ணியில் முங்கி இருக்கிற வரை எந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும், இந்த அளவு தண்ணி போதும். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை வச்சிடலாம். விசில் போட்டுக்கோங்க. இது 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். 4 விசில் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் 3 விசில் வைக்கணும். 4 விசில் வந்தது நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விசில் வந்துருச்சு. மூணாவது விசில் வந்துருச்சு. நாலாவது விசில் வந்துருச்சு. இப்போ நாலாவது விசில் வந்துருச்சு. இப்போ நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த உடனே குக்கரை திறந்துடக்கூடாது. அதில் இருக்கிற கேஸ் எல்லாம் வெளியே போகட்டும். நீங்கள் இப்போ கேஸ் வெளியே போகிறதுக்கு முன்னாடி திறந்தீங்கன்னா அதை மூடி உள்ளே தண்ணி கொதிச்சுட்டே தான் இருக்கும். அதை மூடி தெரித்து மூஞ்சில் வந்துடும். அதனால ஃபுல்லாக கேஸ் போகட்டும். அதுக்கு பிறகு குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ விசில் போயிடுச்சு. நாம் இப்போ வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது corn வெந்துடுச்சு. நாம் இதில் உள்ள தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். இப்போது சுவையான corn ready ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது corn ரொம்ப சூடாக தான் இருக்குது. இது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இது சாப்பிட்றதுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த corn வந்து வெந்திருக்கு அப்படின்னு. இப்போ நாம் வந்து ஈவினிங் டைமில் பசங்களுக்கு பேக்கரியிலேருந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நாமளே சமைச்சு கொடுத்தா அவங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டி சமைச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அவங்களோட உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். Thank you.